ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீதர். நான் இப்போ மலேசியாவில் இருக்கேன். மலேசியாவில் பிரிக்ஃபீல்டில் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயில். மலேசியாலே இதுதான் பெரிய கோயில் அப்படின்றாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கோயில். இதோட அவுட் ஸ்ட்ரக்சரே நல்லா இருக்கும். உள்ளார ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குமா. இதோட ஆர்கிடெக்சரே ரொம்ப பெருசாக பண்ணியிருக்காங்க. சூப்பர். நம்ம வந்து இங்கே இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ரெண்டு வருஷமாக கட்ட ஆரம்பித்து ஆறு மாதம் தான் வந்து முடிச்சிருக்காங்க. ஆறு மாதம் தான் ஓப்பன் ஆயிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது கோயில். வந்தீங்கன்னா, பிரிக்ஃபீல்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஆக்சுவலாக இங்கே எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. கோயில் என்ட்ரன்ஸ்லேயே நம்ம வந்து காலை கழுவிட்டு தான் வரணுங்கிறதுக்காக ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு. இது மாதிரி எல்லா கோயிலையும் இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப அட்வான்ஸ்டு திங்கிங்கு, சூப்பர். இந்த அளவுக்கு அட்வான்ஸ் திங்கிங்கில் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஆர்கிடெக்சரே ரொம்ப சூப்பராக இருக்கு. எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணி வச்சிருக்காங்க. கோயிலே ஒரு இதாக இருக்கு. நீங்கள் அர்ச்சனை வாங்கணும்னா இந்த கவுண்டரில் வாங்கலாம். சூப்பர். ஒரு சிக்ஸ் மந்த் தான் ஆகுதான். நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா ஆர்கிடெக்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க வாழை. வால் வந்து எவ்வளோ பெருசா இருக்குன்னு. ஆஞ்சநேயரோட ஆஞ்சநேயரோட வாழை வந்து எவ்வளோ கிரியேட்டிவா பண்ணியிருக்காங்க பாருங்க. அவ்வளோ பெரிய வாழாம். அது வந்து சூப்பராக இருக்கு. வாழை எங்கே போகுதுன்னு தெரியல. வாழை அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. சூப்பர். இதுதான் வால் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. வால் எங்க போகுதுன்னே தெரியல, அது பாட்டுக்கு போயிருக்கு. சூப்பர், நல்லது. இதுதான் ஆஞ்சநேயர். நரகாசுரன் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுதான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வித் பிள்ளையார். சூப்பர், நல்லா டிசைன்டு. ஆஞ்சநேயர் வந்து வேசேச மகா சூப்பரான வேல் பின்னாடி ஆஞ்சநேயர் டிசைன்ஸ்.
ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. கருப்பசாமியும் இங்கேயே இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே கருப்பசாமியும் கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயர் கோயிலையும் கும்பிட்டுட்டு நீங்கள் போகலாம். நாமக்கல் ஆஞ்சநேயர் இதெல்லாம் இருக்குது. நாமக்கல் ஆஞ்சநேயர், இது நாமக்கல் ஆஞ்சநேயரா. இந்த மாதிரி ஒரு ஒரு ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. சுந்தர ஆஞ்சநேயர் சூப்பர். வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு பிஸியான கோயில்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஹனுமர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், Hanuman கோயில்லாம் ஒரே இடம். அதுக்கு பக்கத்துலேயே புலி ஸ்ரீ கிருஷ்ணா ஆலயம், கிருஷ்ணா டெம்பிளும் இங்கேயே இருக்குது. வந்தீங்கன்னா இதே தெருவில் முருகன் டெம்பிள், கிருஷ்ணன் டெம்பிள், ஆஞ்சநேயர் கோயில் எல்லாமே இங்கேயே இருக்குது. வந்தீங்கன்னா நல்ல தரிசனம். கோயில் ஸ்ட்ரீட் மாதிரி இருக்குது. பூவெல்லாம் அழகாக கிடைக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது என்வாயன்மெண்ட்டு. நான் வந்து சென்னையில் இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன். இது வந்து கிருஷ்ணா டெம்பிள். கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த தெருவுக்கு வந்தீங்கன்னா கார் பார்க் பண்ணிவிட்டு இந்த மூணு கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு போகலாம்.
கிருஷ்ணன் டெம்பிள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்னு சொன்னாங்க. இங்கேயும் வந்து கும்பிட்டோம். பெரிய கோயிலாக இருக்குது. இது ஒரு மாடிப்படி ஏறி வந்து இந்த சாமியை கும்பிடணும். அவ்வளோ அழகாக ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மன அமைதி கொடுக்குது கிருஷ்ணன் டெம்பிள். சூப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி கோயில் மாதிரியே இருக்குது, திருப்பதி மாதிரியே இருக்குது. திருப்பதியில் எப்படி தேவஸ்தானம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆஞ்சநேயர் கோயிலை திறந்துருக்காங்க. இந்த ஆஞ்சநேயர் கோயிலோட சிறப்பு அம்சம் சூப்பரான ஆர்கிடெக்சரில் ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க மலேசியாவில். இது வந்து லிட்டில் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக உள்ளார மலேசியாலே தான் நம்பர் ஒன் கோயில்ங்கிற அளவுக்கு இதை சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது கோயில். அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே சூப்பராக இருக்குது. உள்ளார போகும்போதே அதை வந்து கால் கழுவிட்டு தான் போகணுன்னு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பிரிக்ஃபீல்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு இந்த கோயிலை கும்பிட்டுட்டு போங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது எனக்கு. கண்டிப்பாக வாங்க, சூப்பர். அடுத்தது அதுக்கு பக்கத்துலேயே வந்து நாராயணன் டெம்பிள், அங்கே முருகன் டெம்பிள் இருக்குது. இது மாதிரி நீங்கள் கோயில் நிறையா பார்ப்பீங்க, நிறைய போவீங்க அப்படின்னா இங்கே இந்த ஏரியாவுக்கு வாங்க. பிரிக்ஃபீல்டுக்கு பின்னாடி இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you, நன்றி.